காஞ்சியில மிக முக்கியமான குளமான சர்வதீர்த்த குளத்தோட கரையில மொத்தம் பன்னெண்டு சிவாலயங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான ஒண்ணுதான் காசி விஸ்வநாதர் கோவில். ஏன்னா இக்கோயில் முன்மண்டபம் முழுவதும் ஏராளமான சிற்பங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுல இருக்கு. காஞ்சிபுரத்து மக்கள் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய கோயில்ல இதுவும் ஒண்ணு. அப்படி என்னதான் இங்க இருக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த கோயிலோட முன்மண்டப சுவற்றுல புடைப்பு சிற்பமா சூரியன், அன்னபூரணி, விஷ்ணு, சாஸ்தா, மகேஸ்வரன், மகிஷனை வதம் செய்யும் மகிஷாசுர மர்தினி, காயத்ரி, பிரம்மா, சாவித்ரி, சரஸ்வதி, கணபதி, சோமாஸ்கந்தர், பல்லவர் கால தாராலிங்கம், கங்காதேவி, விசாலாட்சி, ஆறுமுகன், தட்சிணாமூர்த்தி, அப்புறம் நான்கு வேதங்கள் கோழிகளாக வழிபடும் சிற்பமும் ஒரு பைரவரும் கருவறையில மூலலிங்கமும் அதுக்கு பின்னாடி சிவனும் பார்வதியும் இருக்கிற மாதிரியான புடைப்பு சிற்பம் ஏன்னா இக்கோவிலே ஒரு சிற்ப கருவூலமா காட்சி அளிக்குது. காஞ்சிபுரத்துல இருக்க மக்கள் கட்டாயம் இந்த சிவராத்திரிக்கு இந்த கோயிலை போய் பாருங்க.